அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாள் முழுக்க நம்ம நமக்குள்ள எதையெல்லாம் அடிப்படையாக வைத்துக்கொண்டு நமக்குள்ள ஆணவம் தோன்றுது அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்து அகத்தாய்வு செய்ய போகிறோம். இன்னைக்கு நாளில் எப்போல்லாம் நமக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குது, இல்லை எந்த வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாலும் நம்ம பேக்ரவுண்டில் சில எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நாள் முழுக்க மற்ற எண்ணங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு மீண்டும் மீண்டும் நமக்குள்ளேயே எதெல்லாம் நமக்கு ஆணவத்தை கொடுக்குதோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம வெளியில தூக்கி எறிய போகிறோம். பகல் நேரத்தில் நம்ம ஒரு வேலையில பிஸியாக இருந்தால் கூட இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சில நிமிடங்களாவது இதுக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். முதல் கேள்வி, நமக்குள்ள ஆணவம் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கணும். அவ்வளோ லேசில் நம்ம மனசு ஆமா இருக்கு அப்படின்னு ஒத்துக்காது. அதனால மனசு இல்லை அப்படின்னு புறக்கணிச்சாலும் ஆமா எனக்குள்ள ஆணவம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறதே ஆணவம் அழியறதுக்கான முதல் படி. இரண்டாவது, அந்த ஆணவம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வச்சுக்கணுமா, இல்லைன்னா அது வேண்டாம் அப்படின்னு நினச்சி நான் தூரா தூக்கி போட்டுடணுமா? மேலோட்டமா நம்ம மனசு ஆமா ஆணவம் நல்ல விஷயம் இல்லை, அது எனக்கு வேண்டாம், நான் தூர தூக்கி போட்டுடணும் அப்படின்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள இன்னொரு வாய்ஸ், இல்லை இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, இதை பற்றி நினைக்கும் போது இந்த மாதிரி உணரும் போது எனக்கு அது ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்குது, அதனால இந்த ஆணவத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சீக்கிரட்டாக சொல்லும் ரகசியமா. ஆனால் நம்ம இன்னைக்கு ஒரே பிடியாக எடுக்க வேண்டிய முடிவு, அது எப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுத்தாலும் சரி ஆணவம் வேண்டாம். திரும்ப திரும்ப எத்தனை முயற்சி எடுத்தாலும் சரி எப்படியாவது பாடுபட்டு ஆணவத்தை எனக்குள்ள இருந்து நான் தூக்கி போட்டுருவேன் அப்படிங்கிற உறுதிமொழி முதல்ல நம்ம எடுக்கணும். ஸோ ஆணவம் இருக்குன்னு ஒத்துக்கிறோம், அந்த ஆணவம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். மூன்றாவது, எதெல்லாம் நமக்குள்ள ஆணவத்தை கொடுக்குது அப்படின்ற கேள்வியை நம்ம முதல்ல கேட்கும் போது நம்ம மனசு மேலோட்டமா ஒரு 2-3 விஷயத்த காட்டி கொடுக்கும். இந்த கேள்வியை நமக்குள்ள நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டாலே நம்மள அறியாமலே, அதாவது நம்ம உணராமலே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம் நம்ம உணர்வதற்காகவே சில சந்தர்ப்பங்களை பிரபஞ்சம் அமைச்சு கொடுக்கலாம். அதனால இன்னைக்கு நாள் முழுக்க ஒரு பக்கம் நமக்குள்ள இந்த அகத்தாய்வு நடக்க நடக்க, இன்னொரு பக்கம் வெளி உலகத்துல நம்ம சுத்தி என்னென்ன சந்தர்ப்பங்கள் நமக்கு இன்னைக்கு நடக்குது, இந்த சூழ்நிலைகள் இல்லை இந்த நபர்கள், இந்த நிகழ்வுகள் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவத்தை சுட்டி காட்டுதா அப்படிங்கிறதையும் சிந்திச்சுட்டே இருங்க. இந்த சிந்தனைய நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா ஆணவம் நம்மளை இழுத்துட்டு போற போக்குக்கே நம்ம போயிட்டு இருப்போம். அதனால நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, இந்த நிகழ்வுனால இந்த நபர்னால இன்று என்னோட ஆணவம் தூண்டப்படுதா, தூண்டப்படுதுன்னா அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல கவனம் இருந்துகிட்டே இருக்கணும். நான்காவது கேள்வி, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது இல்லை எப்படி கண்டுபிடிக்கிறது இந்த விஷயம் என்னோட ஆணவத்தை தான் தூண்டுது அப்படின்ட்டு? நம்ம எண்ணங்கள்ல பிரதிபலிக்கும், நம்ம என்ன பேசுறோம், நம்ம வார்த்தைகள்ல பிரதிபலிக்கும், நம்ம செயல்கள்ல பிரதிபலிக்கும், நம்ம பார்வையில கூட அது பிரதிபலிக்கும். அப்ப இன்னைக்கு ஃபுல்லா நம்ம இது எல்லாத்தையுமே க்ளோஸா நெருக்கமா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க போறோம். ஐந்தாவது, சரி இந்த விஷயம்தான் எனக்குள்ள ஆணவத்தை தூண்டுது அப்படின்னு எனக்கு புரியுது, இப்போ நம்ம என்ன செய்யணும், அது ஏன் வருது, எங்கேருந்து வருது, அது சரியா தப்பா அப்படின்ட்டு ஆராய்ச்சி பண்ணணுமான்னா வேண்டாம். விஷுவலைசேஷன், கண் முன்னால, அதாவது மனக்கண் முன்னால காட்சிப்படுத்தி பார்க்க பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எந்த விஷயம் நமக்குள்ள ஆணவம் கொடுக்குது அப்படின்னு நம்ம உணர்றோமோ அந்த விஷயத்த நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பெரிய யாக வேள்வி இல்லைன்னா பெரிய தீ இருக்கு, இந்த தீக்குள்ள அந்த விஷயத்த உள்ள போட்டு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு ஆழமா கற்பனை செய்யலாம். விசுவலைசேஷன் மேல ஒரு நாட்டம் இல்லாதவங்க, இல்லைன்னா இயல்பா வரல எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பண்ணலன்னா பரவாயில்ல, எதுவுமே ஒரு கட்டாயம் கிடையாது. ஆணவத்துக்கு எதிரி யாரு அப்படின்னா அன்பு, கனிவு, பணிவு. எந்த விஷயத்த நினைச்சு நமக்கு ஆணவம் வருதோ அந்த இடத்துல அந்த கர்வம், அந்த ஆணவத்தை மட்டும் தூக்கிட்டு அதே விஷயத்தினால இல்லை அந்த விஷயத்து மேல நம்ம சிந்தனைகள்ல நம்ம ஒரு கனிவு, பணிவு கொண்டு வர முயற்சி பண்ணலாம். பெரும்பான்மையான சமயத்துல இந்த விஷயம் நமக்குள்ள ஆணவத்தை கொடுக்குது அப்படின்ட்டு நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட், மேல் உணர்வுக்கு புரிஞ்சாலே போதும். நம்ம அதை வெளியில நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரத்யேகமாக ஒரு ஸ்டெப் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நமக்குள்ள இது இருக்கு அப்படின்னு புரிஞ்சாலே நம்ம தூக்கத்துலேருந்து எந்திரிச்ச மாதிரி. இது வரைக்கும் நம்ம சொன்னதெல்லாம் ப்ராக்டிக்கல் லைஃப்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னு உதாரணங்களை பார்க்கலாம். எந்த விஷயத்துக்கெல்லாம் நமக்கு ஆணவம் ஏற்படுது அப்படின்னு நமக்குள்ள நம்ம ஒரு கேள்வி கேட்கும் போது உடல் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நமக்குள்ள சில பேருக்கு நான் ரொம்ப கலராக இருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி சின்ன வயசுலேருந்தே அவங்க மனசுக்குள்ளே ஊட்டப்பட்டதுனால ஒரு காரணமாக இருக்கலாம், அவங்களுக்குள்ள ஒரு ஆணவம் இருக்கும். ஆனால் அதை நம்மக்கிட்ட யாராவது வந்து கேட்டாங்கன்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் இவ்வளோ கலராக இருக்கீங்களே அதை நினச்சி உங்களுக்கு கர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னா, சேச்சே அப்படிலாம் எதுவும் இல்லை, இதில் என்ன இருக்குது, கலரில் என்ன இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் ஒரே ரத்தம் தானே ஓடுது அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் ஒரு வேளை அதை நினச்சி நமக்குள்ள ஒரு கர்வம் இருக்குது, அது நமக்கே தெரியாமல் ஒளிஞ்சு இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கலர் கம்மியாக இருக்கவங்க ஒருத்தவங்கள நம்ம பார்க்குறோம், ஃபஸ்ட் டைம் அவங்கள மீட் பண்ணுறோம். நம்ம மனசு அவங்க என்ன கலரில் இருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். நம்மளோட பார்வை இருக்கு இல்லையா, நம்ம அவங்கள எப்படி பார்க்குறோம். மற்றவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை இழிவாக பார்க்குறாங்க அப்படின்னா நம்மளால் அதை உணர முடியும். வெளிப்படையாக அவங்க வார்த்தைகளால் அதை சொல்லலை அப்படின்னாலுமே கூட அவங்க பார்வையில் நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி நம்ம இன்னொருத்தவங்களை எப்படி பார்க்குறோம், இன்னொருத்தவங்களை நம்ம தாழ்த்தி பார்க்குறோமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமாக கவனிச்சோம்னா நம்மளாலையும் அதை உணர முடியும். இப்படி உடல் சார்ந்த விஷயங்கள், நம்ம முகம் அழகாக இருக்குது அப்படின்னு ஒரு கர்வம், உயரமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கர்வம், ஒல்லியாக இருக்கும், இல்லை ஜிம்முக்கெலாம் போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணி பாடியை ஃபிட்டாக வச்சுருக்கோம். சில பேருக்கு கண்கள் அழகாக இருக்குது, இல்லை கூந்தல் அழகாக இருக்குது, இல்லைன்னா நான் எப்போதுமே ரொம்ப ஆரோக்கியமானவர், ஒரு சின்ன சளி இருமல் கூட எனக்கு வராது, இதெல்லாம் நல்ல விஷயங்களாக இருந்தாலுமே கூட இதை நினச்சி நமக்கு ஒரு ஆணவம், ஒரு கர்வம் வரலாம். இந்த ஆணவம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது அப்படின்னா அது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குது, அவங்க ஒரு வேதனையை அனுபவிக்கிறாங்களே அப்படிங்கிறத உணர வைக்காது.
அவங்கள மாதிரி நான் இல்லைப்பா, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு நம்மளே நினைக்க தோண்டும். இல்லை அவங்கள இழிவாக பார்க்க தோணும். என்ன மாதிரி நீங்கள் சரியாக சாப்பிட்றதில்ல, சரியான நேரத்துக்கு தூங்குறதில்ல, எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதில்ல அப்படின்னு நம்மள ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆஃப் ரெஃபரன்ஸாக வச்சு அவங்க அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நினைக்க தோணும். இதனால் அவங்களுக்கு நம்ம சரியான முறையில் உதவி பண்ணணும் அப்படிங்கிற மனப்பான்மை நமக்கு அங்கே குறையும். நம்ம உயரமாக இருக்கோம், குட்டையாக இருக்கவங்கள பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? ஹைட் கம்மியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு பர்சனாலிட்டி இல்லை, இல்லைன்னா நமக்குள்ளே இருக்க ஏதோ ஒரு சிறப்பு அம்சம் அவங்க கிட்ட இல்லை, அந்த மாதிரி ஒரு பிரிவினை, ஒரு டிஃப்ரென்ஸை சில பேருக்கு உண்டாக்கலாம். குண்டா இருக்கவங்க கண்டிப்பாக இதை உணர்ந்திருப்போம். மற்றவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க, நம்ம உடல் சைஸை அவங்க ஜட்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்க நம்மளை பார்க்கறதுலேயே நம்மளால் உணர முடியும். அந்த மற்றவங்க ஏன் அப்படி ஜட்ஜ் பண்ணுறோம், அந்த மற்றவங்க நம்மளாக இருந்தால் நம்ம ஏன் அந்த மாதிரி அவங்கள எடை போடுறோம் அப்படின்னா, நமக்குள்ள ஒரு கர்வம், நம்மளோட உடல் சைஸ் கரெக்டாக இருக்குது, இல்லை மெலிஞ்சிருக்கு, அவங்கள்ட்ட இல்லாத ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஒரு அபூர்வமான விஷயம் என்கிட்டே இருக்குது. அப்பப்போ இந்த கர்வம் நமக்கு சில சந்தோஷங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை நினைக்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு பெருமிதம் ஏற்படுது இல்லையா? ஒரு தற்காலிக உற்சாகம் கொடுக்கலாம் அது. ஆனால் இப்படியே தொடர்ந்து பல வருஷத்துக்கு நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சிறப்பு அம்சங்களை நினச்சி நம்ம பெருமிதம் கொண்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, மற்றவர்கள் மேலே நம்ம வைக்கக்கூடிய உண்மையான அன்பிலிருந்து நம்மளை விலக்கி கூட்டிட்டு போகுது. நம்ம ஆன்மாவை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னா அதுக்கு பணிவு ரொம்ப முக்கியம். எந்த ஒரு குருவாக இருந்தாலும் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் பணிவு எங்கே இருக்கோ அங்கே தான் ஈர்க்கப்பட்டு அவங்க சக்திகள், அவங்களோட அருள் வருமா. நம்மளோட அகங்காரம் நமக்கு சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுத்து பெரும் ஆனந்தமான இறைவனை அடையிறதையும் ரொம்ப தூரமாக்கிடுது. இன்னைக்கு நம்ம சிந்திச்சு பார்க்கலாம், இந்த ரெண்டுத்துல எது எனக்கு முக்கியம்? நம்ம லிஸ்ட்ல உடலை தொடர்ந்து அடுத்தது நம்ம சொந்தம் கொண்டாடுற எந்தெந்த பொருட்கள் நமக்கு கர்வத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கலாம். பணம், காசு, சேவிங்ஸ், பேங்க் பேலன்ஸ், வீடு, கார், ஆடை, ஆபரணம், ஃபோன், லேப்டாப், பெரிய டிவி, எதை பற்றிலாம் நம்ம பெருமையாக பேசுகிறோம்? நம்ம பேசும்போது எது மற்றவங்க கிட்ட இல்லை ஆனால் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறோம். எத்தனை தருணங்களில் மற்றவங்கள நம்ம அவங்களோட அந்தஸ்து, அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, என்னென்ன பொருட்களை வச்சுருக்காங்க, அவங்க எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் வச்சு அவங்கள நம்ம எடை போடுறோம் அப்படிங்கிறத கவனிச்சுட்டு வரலாம். இன்னொருத்தவங்க கழுத்து எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, கையில் என்ன போட்டிருக்காங்க, அதை நமக்கு பார்க்கணும்னு தோணுதா, அதை நம்ம கவனிக்கிறோமா? எதுக்காக நம்ம பார்வை அங்கே போகுது, எதுக்காக நம்ம மனம் அதை எடை போடுது? உறவினர் கல்யாணத்துக்கு போகணுன்னா கடன் வாங்கியாவது நல்ல பட்டுப்புடவை, நகை இதெல்லாம் அணிந்து போகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் எப்படி உருவாச்சு? அவங்கள எடை போடுகின்ற அந்த கண்கள், அந்த பார்வை, அப்படிப்பட்ட பார்வை நம்மளோட பார்வையாக இருக்க வேண்டாம். நம் மனதிற்கும் மூளைக்கும் அது தேவையற்றது. இன்னைக்கு ஒரு நாள் முழுதும் மற்றவர்களை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம், எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிறத கவனிச்சுட்டு வரலாம். நம்ம உறவினர்கள், நண்பர்கள் மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி அனைத்து விதமான வேலைகள் செய்பவர் அனைவரையும் எந்த மாதிரியான பார்வையோடு நம்ம அவங்கள பார்க்குறோம், அது உணர்த்தும் நமக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஆணவத்தையும் கர்வத்தையும்.
அடுத்தது கல்வி, அறிவு, ஞானம். நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், இல்லை இந்த விஷயத்தை பற்றி நமக்கு எவ்வளவு தெரியும், நமக்கு இவ்வளவு அறிவு இருக்குது, ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் காலேஜ் ஐஐடியில் படிச்சிருக்கோம், இல்லை வெளிநாட்டில் போய் ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கோம், இல்லை நிறைய மார்க் வாங்கியிருக்கோம், அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம், இதெல்லாம் நமக்குள்ள ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்துதா? மற்றவங்கள்ட்ட நம்ம பேசும்போது இது வெளிப்படும். இது கூட உனக்கு தெரியாதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம சகஜமாக தினந்தோறும் நிறைய பயன்படுத்துகிறோம். ஏன் அந்த எண்ணம் நமக்குள்ளே வருது? இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, உனக்கு புரிய வைக்க முடியாது, இந்த மாதிரி வார்த்தைகள் பிரதிபலிக்கிறது நம்மளோட அறிவின் மேல் நமக்குள்ள கர்வம். இப்படி நம்ம பெற்ற இந்த நாலேஜ், இந்த அறிவின் மேல் இருக்கக்கூடிய கர்வத்தை நம்ம நீக்கிறதுக்கு ஒரு எளிய வழிமுறை என்னன்னா கற்றதை போற்றுதல். நம்ம எதை கற்றுக்கிட்டோமோ, எதன் மேல நமக்கு நிறைய அறிவு இருக்குன்னு நினைக்கிறோமோ அதை உயர்த்தி வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதனினும் நம்ம சிறுமையாயிடுறோம். கற்றுக் கொடுத்தவர்களை போற்றுதல், நம்ம ஆசிரியர்கள், இந்த அறிவை பெற்று கொடுத்த பெற்றோர்கள், வேறு யார் மூலமாலாம் நமக்கு இந்த அறிவு வந்துச்சோ அவங்களுக்கு மனசார நன்றி தெரிவிக்கிறது. எவ்வளவு கற்று இருந்தாலும் கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறத நம்ம ஆழமா உணர்ந்தோம்னா கற்றதன் மேல் பணிவு வருமே தவிர அகங்காரம் வராது. இருக்கிற அறிவும் ஞானமும் மற்றவங்க கிட்ட எப்படி பகிர்ந்துக்கலாம், நல்ல முறையில அவங்களுக்கு எப்படி இது உதவியா இருக்கலாம், நான் கற்றது நான் பெற்றது இதெல்லாம் எனக்கு மட்டும்தான், எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற எண்ணம் தானே நமக்கு கர்வத்தை கொடுக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். கற்றதையும் பெற்றதையும் எல்லாருக்கும் பகிரலாம். எங்க யாருக்கு எப்ப எது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து பகிரலாம். ஒவ்வொரு முறையும் நம்ம சோஷியல் மீடியால ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணும் போது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் அப்டேட் போடுறோம், இல்லை ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறோம், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அதோட நோக்கம் என்ன அப்படின்னு சிந்திச்சு பார்க்கலாம். நம்மளோட ஒரு ஃபோட்டோ போடுறோம், இல்லை ஒரு விடுமுறைக்கு ஹாலிடேக்கு ஒரு அழகான இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு போயிருக்கோம், விதவிதமாக நம்ம குடும்பத்தோட ஃபோட்டோ எடுத்து போடுறோம், இல்லைன்னா ஒரு அவார்டு வாங்கியிருக்கோம் அந்த ஃபோட்டோவை போடுறோம், இல்லை நம்ம குழந்தைங்க ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்காங்க, ஒரு காம்படிஷனில் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க, அதை போடுறோம். ஒரு நிமிஷம் நம்ம பாஸ் பண்ணி நம்ம அதை போடுறதோட நோக்கம் என்ன அப்படின்னு சிந்திச்சு பார்க்கலாம். மற்றவர்கள் நம்மளை பற்றி உயர்வாக நினைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? நம்மளை பற்றி மற்றவங்க பொறாமைப்படுற அளவுக்கு நம்ம ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெருமையா நமக்குள்ள, நமக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பும் வசதியும் இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள அவங்கள ஏங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஓடுதா நமக்குள்ள? இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் நமக்கு வெளிப்படையா புரியாது. ஆனா இந்த மாதிரி செயல்களை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்ம பாஸ் பண்ணி இதை எதுக்காக செய்யறோம், இந்த தருணத்துல என்னோட மனம் எதை எதிர்பார்க்குது, இதை போஸ்ட் பண்ணல அப்படின்னா அந்த மனம் எதை இழக்கிறது, இதை போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எதற்காக இந்த ஆர்வம், இதை போஸ்ட் பண்ணிட்டு திரும்ப திரும்ப நம்ம அதையே பார்த்து இல்லை அதையே படிச்சு பார்த்து இதை பார்க்குறவங்க நம்மளை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க லைக் கொடுத்தாங்களா, ஒரு கமெண்ட் போட்டாங்களா, ஷேர் பண்ணாங்களா, அவங்க ஏன் லைக் கொடுக்கல, ஆன்லைனில் தான் இருந்திருக்காங்க, இன்னொருத்தவங்க போஸ்ட்டுக்கு லைக் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே ஒரே விஷயத்தான் குறிக்குது. நம்ம அகங்காரம் நம்மளோட அந்த நான், அந்த தான் அப்படிங்கிற உணர்வுக்கு முக்கியத்துவம் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு விஷயம் நமக்குள்ள நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்காமலேயே நம்ம அதே செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த இடத்துல நம்ம பாஸ் கொடுத்து யோசிச்சு பார்த்தோம்னா உண்மையிலே இதை போஸ்ட் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் ஒரு பெரிய சந்தோஷம்லாம் இல்லை. இதை போஸ்ட் பண்ணாததுனால நான் எதையும் இழக்க போகிறது கிடையாது. மற்றவங்க என்னை பற்றி உயர்வாக நினைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லாத ஒன்று. தான் என்ற உணர்வுல இருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருந்து, செயல்கள்ல இருந்து, தேவைகள்ல இருந்து, எதிர்பார்ப்புகள்ல இருந்து நாம வெளியில வரணும். இந்த வீடியோ ஒரு சின்ன ஸ்டார்டிங் பாயிண்ட், இல்லை ஒரு சின்ன ரிமைண்டர், ஒரு சின்ன டிப், அவ்வளவுதான். நமக்குள்ள ஆணவத்தோட வேறு எவ்வளவு ஆழமாக போயிருந்தாலும் இந்த கடைசி வரைக்கும் தோண்டி எடுத்து இந்த வேரை பிடுங்கி வீசுகிற வரைக்கும் நம்மளோட அகத்தாய்வை நம்ம நிறுத்தக்கூடாது. இதை நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்மளை சோதிக்கிறதுக்குன்னே ஒரு சந்தர்ப்பம் வரும். ஒரு முறை பல முறை நம்ம தோற்றாலும் திரும்ப திரும்ப ஆணவத்தை அழிக்கிறதுக்கு நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த முயற்சி, இது அழியணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், இந்த எண்ண அழுத்தம் உள் மூலையில் இருக்கக்கூடிய மூன்றாவது கழிவட்ட அணுக்களான ஆணவ அணுக்கள் விரைந்து செயலிழக்கும். ஒரு குரு மீதோ இல்லை தெய்வத்தின் மீதோ நம்பிக்கையும் பக்தியும் இருக்கிறவங்க ஆணவம் வேரோடு அழியறதுக்கு உதவி கேளுங்க. உயர் சக்திகள் நமக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் காத்திருக்காங்க. ஆனால் நம்ம கேட்டால் தான் கொடுக்கப்படும், தட்டினால் தான் திறக்கப்படும். தொடர்ந்து நாளைக்கு ரிலேஷன்ஷிப்ஸ், உறவுகளுக்கிடையே ஆணவம் எப்படி தோன்றுறது, எப்படி சமாளிக்கலாம், அதை பற்றி பார்க்கலாம். இறைலயம், அன்பு, பணிவு, கனிவு இருக்கிற இடத்துல ஆணவம் தோன்றாது. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.